என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். காதலை உன் கண்ணீரில் கண்டேன் நாவல் பகுதி இருபத்தி ஒன்று. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். மலரின் அப்பா அம்மா மலரின் வாழ்க்கையை பற்றி கவலையோடு ஏதோ அறையில் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கும் போதுதான் ருக்கு என்ற பாட்டியின் குரல் மலரின் அப்பா அம்மா செவியை எட்டியது. அம்மா குரல் மாதிரி இல்ல? மலரின் அப்பா கேட்க, ஆமாங்க என்ற அம்மா எழுந்து அறையிலிருந்து வெளியே வர வீட்டிற்குள் நின்று கொண்டிருக்கும் அனைவரையும் கண்டு திகைத்து போனார். ஏதும் பிரச்சனையாக இருக்குமோ என்று பயந்தவர், என்னம்மா என்னாச்சு என்று கேட்டவரின் விழிகள் மலரின் மீது பட்டு அப்படியே நின்றது. அதற்குள் அப்பாவும் வந்துவிட்டார். அனைவரையும் கண்ட அவருக்கும் வியப்பு. பயப்படாத ருக்கு, நாங்க மலர பொண்ணு கேட்டு வந்திருக்கோம் பாட்டி கூற அப்பா அம்மா இருவரும் கௌஷிக்கை பார்த்தனர். சிரித்தவன், பயப்படாதீங்க, எனக்காக இல்ல என்றான். அவர்கள் புரியாமல் அனைவரையும் பார்க்க மலரின் கரத்தை பிடித்தான் சைதன்யா. அதை கண்டு அவள் அப்பா அம்மாவுக்கு இன்னும் வியப்பு. நடந்ததை சித்திதான் கூறினார். அவர்களுக்கு மகிழ்ச்சி தாழவில்லை. மலர், டீ போட்டு எடுத்துட்டு வாம்மா அம்மா கூற, இல்ல ருக்கு, நமக்குள்ள என்ன இருக்கு, நாங்க டீ எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் வந்தோம் பாட்டி கூற, அப்ப சரிம்மா, நாங்க கிளம்புறோம், கூடிய சீக்கிரமே நல்ல ஒரு முகூர்த்த நாளை பார்த்துட்டு உங்களுக்கும் சொல்றோம் என்று தாத்தா கூற அனைவரும் விடை பெற்றுக் கொண்டனர். அனைவரும் சென்றதும் மலர், சைதன்யாவை நீ ரயில்ல பார்த்த விஷயத்தை எங்க கிட்ட சொல்லவே இல்லையே அம்மா தான் கேட்டார். ரயில்ல பார்த்து ஒருத்தர் ஒருத்தர் யாருன்னு தெரிஞ்சுக்காமலே ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம். ஆனா நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா அவருக்கு என் மேல கோபம், என்ன தெரிஞ்சதாவே காட்டிக்கல. அந்த நிலைமையில என்னால எப்படிமா உங்ககிட்ட அதையெல்லாம் சொல்ல முடியும்? அதுவும் சரிதான். என்ன ஆனாலும் உனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்கும்னு நாங்க ரெண்டு பேரும் கனவுல கூட நினைக்கல. இப்ப கூட உன்னை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். மணிகண்டன் அங்கிள் கூட இப்பதான் போன் பண்ணிட்டு வச்சாரு. மலரோட முடிவுல எந்த மாற்றமும் இல்லையான்னு சொல்லி கேட்டாரு. இல்லன்னு அப்பா சொன்னாரு. அப்ப சரி, நான் என் தம்பி பையனுக்கு என் மனைவியோட தம்பி பொண்ணையே நிச்சயம் பண்ணிக்கிறேன். அவங்க கல்யாணத்தை உடனே நடத்தி வைக்கணும். கோபிக்கு வெளிநாட்டுல வேலை கிடைச்சிருக்கு, அவன் கிளம்புறதுக்கு முன்னாடி அவங்க கல்யாணத்தை முடிக்கணும் அப்படின்னு சொன்னாரு. சொன்னவரு எதுக்கும் மலர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் போனை வச்சாரு. எங்களுக்கும் ரொம்ப வருத்தமா போச்சு, ஆனா இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும் என்று கூறிய அம்மா அப்பாவை பார்த்தார். நீங்க இப்பவே போன் பண்ணி விஷயத்த சொல்லிடுங்க. சரிம்மா என்று கூறிய அப்பா செல்போனை எடுத்து மணிகண்டன் அங்கிளை அழைத்து விஷயத்தை கூற அவருக்கும் மகிழ்ச்சி தாழவில்லை. எப்படியோ மலருக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமைஞ்சா போதும், நான் கோபி கிட்ட சொல்லிடுறேன் என்று கூறி அவர் அழைப்பை துண்டித்தார். இரவு உணவை முடித்துக் கொண்டு படுக்கைக்கு வந்த மலர் இடையிடையே செல்போனை எடுத்து நேரத்தை பார்த்து கொண்டே இருந்தாள். இப்போது நேரம் பதினொன்று முப்பது. உடனே அவள் சங்கீதாவின் எண்ணிற்கு அழைத்தாள். அழைப்பை ஏற்ற சங்கீதா, ஏய் என்னடி நீ இன்னும் தூங்கலையா? இல்லடி தூக்கம் வரல. என்னாச்சு? கௌஷிக் அத்தானுடைய நினைவுல அப்படியே தவிச்சிட்டு இருக்கீங்களோ? கிண்டலு. சரி அதை விடு. அம்மா எதுக்காக போன் பண்ணீங்க? நாளைக்கு காலையில கோயிலுக்கு போகணும்டி, கட்டிட்டு போக நல்ல சேலை இல்ல. அதே மாதிரிதான் ஆபீஸ் போகும்போதும் கட்டிட்டு போக நல்ல சேலை இல்ல. எனக்கு நல்ல சேலையா பார்த்து ஒரு நாலஞ்சு சேலை கொடு, கொஞ்ச நாள் உன்னை தொல்லையே பண்ண மாட்டேன். சரி வா. சங்கீதா பின்வாசல் கதவை திறந்தா போதும். சரிடி, நீ சீக்கிரமா வா. சங்கீதா மாடி இறங்கி சமையல் அறைக்கு வந்தாள். கதவை திறக்கும் போது மலர் வாசலில் காத்து நிற்கிறாள். அவளோடு அறைக்கு வந்தவள், உனக்கு பிடிச்ச சேலையை நீயே செலக்ட் பண்ணிக்க என்று கூற அவளும் உரிமையோடு அவளது பீரோவை திறந்து நான்கு ஐந்து சேலைகளை எடுத்துக்கொண்டாள். ஓகே, சேலையெல்லாம் எடுத்தாச்சு, சரி நான் கிளம்புறேன். அவள் தயங்கி தயங்கி கூற அவள் கையில் இருந்த சேலைகளை வாங்கி படுக்கையில் வைத்த சங்கீதா, நீ சைதன்யா அத்தானை தானே பார்க்க வந்திருக்க, எனக்கு தெரியும், நீ போய் அவரை பார்த்து பேசிட்டு வந்துடு. Thank you D என்றவள் சைதன்யா அறைக்கு வந்தாள். கதவு சாத்தப்பட்டிருக்கிறது. கதவை மெல்ல திறந்து பார்த்தாள். அது திறந்து கொண்டது. சைதன்யா ஒரு இருக்கையில் அமர்ந்திருப்பதையும் அவன் முன்னால் இருக்கும் மேஜை மீது அவனது லேப்டாப் இருப்பதையும் அவள் கண்டாள். அவன் யாருடனோ வீடியோ காலில் பேசிக் கொண்டிருக்கிறான். அவனது பேச்சிலிருந்து அது அவனது தாத்தா பாட்டி என்பது அவளுக்கு புரிந்தது. ஓகே, குட் நைட் என்று கூறி அவன் அழைப்பை துண்டிக்க பூனை போல் பதுங்கி பதுங்கி வந்தவள் அவன் அருகில் வந்ததும் அவன் கழுத்தை சுற்றி வளைத்து அவனை கட்டிக்கொள்ள திடுக்கிட்டு தலையை திருப்பியவனின் உதடுகள் அவள் கன்னத்தில் பதிந்தது. அவளை கண்டதும், ஏய் நீயா? நீ என்ன இந்த நேரத்துல? உங்களை பார்க்கணும்னு தோணிச்சு, அதுதான் வந்துட்டேன். அதுதான் எப்படி? மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. அப்படியா? தன் இடது கையை நீட்டி அவள் இடையை சுற்றி வளைத்தவன் அவளை அப்படியே இழுத்து தன் மடியில் அமர்த்தினான். தேடி வந்த தேவதையை வெறும் கையோடு எப்படி திருப்பி அனுப்புறது என்று கேட்டவன் ஏக்கம் கலந்த அவனது விழிகளில் முதல் முத்தத்தை பதித்தான். மெல்ல மெல்ல அவன் இதழ்கள் அவள் உடல் முழுவதும் முத்தங்களை பொழிய சரியாக பனிரெண்டு மணி ஆன போது மலரின் கையில் இருந்த செல்போனில் அலாரம் அடித்தது. அவன் முத்தங்களில் சொக்கி போய் அவன் மடியில் தன்னை மறந்து கிடந்த மலர் மெல்ல விழிகளை திறந்து அவன் கழுத்தை சுற்றி வளைத்து அவன் இதழில் முத்தமிட்டு ஹாப்பி பர்த்டே டு you என்றாள். இதை அவன் எதிர்பார்க்கவில்லை. வாவ், இன்னைக்கு என்னுடைய பிறந்த நாளா என்று கேட்டான். ஆமா, இன்னைக்கு உங்க பிறந்த நாள். அது எப்படி உனக்கு நினைவிருக்கு? அவன் வியப்போடு கேட்க, எப்படி மறக்க முடியும்? நீங்க இந்த வீட்டுல இருந்து போயிட்டாலும் எல்லா வருஷமும் உங்க பிறந்த நாளை இங்க கோலாகலமா கொண்டாடுவாங்க. ஆனா வீட்டுல இருக்கிற எல்லாருடைய முகத்திலையும் ஒரு சோகம் தெரியும். அது என்ன ரொம்ப வதைக்கும். வீட்டுல வேலை பாக்குற எல்லாருக்குமே ஸ்வீட்ஸ், ட்ரெஸ் எல்லாம் கொடுப்பாங்க. எங்க பங்கு எங்களுக்கும் வந்து சேரும். அதை பார்க்கும்போது என்னுடைய வேதனை இன்னும் அதிகமாகும். அந்த நாளை என்னால எப்படி மறக்க முடியும்? அவளை வாரி அணைத்தவன், ஓகே, எனக்கு கிஃப்ட் எதுவும் கொண்டு வரலையா என்று கேட்டான். கொண்டு வராம இருப்பேனா என்று கேட்டவள் மெதுவாக எழுந்து நின்றாள். அவள் அணிந்திருந்த இரவு உடையின் பாக்கெட்டிலிருந்து ஒரு சிறு பெட்டியை வெளியே எடுத்தவள் அதை திறந்தாள். அழகான ஒரு மோதிரம். அதில் அவள் பெயர் பொறிக்கப்பட்டிருந்தது. அதை எடுத்து அவன் விரலில் அணிவித்தாள். அது அவனுக்கு பொருத்தமாக இருந்தது. Thank you என்றவன் அவளை இழுத்து அணைத்தான். ஐயோ, நான் கிளம்புறேன், யாராவது பார்த்துடுவாங்க என்று கூறியவள் அவனிடமிருந்து விலக, ஓகே குட் நைட் என்றான். குட் நைட் என்று கூறியவள் நேராக சங்கீதா அறைக்கு வந்து சேலைகளை வாங்கி கொண்டு கிளம்பிவிட்டாள். மறுநாள் காலை சைதன்யாவின் பிறந்த நாள் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இன்று அனைவரின் முகத்திலும் மகிழ்ச்சி தாண்டவமாடுகிறது. வழக்கம் போல் வீட்டில் வேலை பார்க்கும் அனைவருக்கும் உடை, ஸ்வீட்ஸ் எல்லாம் கொடுத்து மகிழ்ந்தனர். நாட்கள் மெல்ல நகர ஆரம்பித்தது. இதற்கிடையில் அடுத்த மாதம் பதினெட்டாம் தேதி சைதன்யா கௌஷிக் இருவரின் திருமணத்தையும் வைத்துக் கொள்ளலாம் என்று முடிவாகியிருந்தது. பூரணி பெரியம்மா வீட்டை விட்டு சென்று இன்றோடு பதினைந்து நாட்கள் ஆகிவிட்டது. இன்று இல்லை நாளை அவர் வந்து விடுவார் என்று அனைவரும் அவர் வரவுக்காக எதிர்பார்த்து காத்திருந்தாலும் அவர் வந்த பாடில்லை. இன்று ஒரு ஞாயிற்றுக்கிழமை. அனைவரும் வீட்டில்தான் இருக்கிறார்கள். கபடி ஆட வேண்டும் என்று கௌஷிக் தன் விருப்பத்தை கூற, கௌதம் தன் நண்பர்களை வரவழைக்க, உடற்பயிற்சி கூடத்தில் வீட்டாரும் வேலையாட்களும் கூடியிருக்க, கௌஷிக் தலைமையில் ஒரு அணியும் கௌதம் தலைமையில் இன்னொரு அணியும் தங்கள் ஆட்டத்தை ஆரம்பிக்க, எந்த அணி ஜெயிக்கப் போகிறது என்று யாரும் கணித்து கூறிவிட முடியாத அளவு கடுமையான போட்டி நடந்தது. இரு அணியும் ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் அல்ல. இறுதியில் கௌஷிக்கின் அணிதான் வென்றது. கௌஷிக் இந்த இரண்டு வாரங்களில் தன் உடலை மெருகேற்றியிருந்தான். அவனது மன உறுதியை திடப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே சைதன்யா இறுதியில் விட்டு கொடுத்து விட்டான். அந்த தோல்வி கூட ஒரு வெற்றியாக தான் சைதன்யாவுக்கு தோன்றியது. கௌஷிக்கின் மகிழ்ச்சிக்கு எல்லை இல்லை. அவன் கூச்சலிட்டு தன் வெற்றியை கொண்டாடி மகிழ்ந்தான். வீடு திரும்பிய பூரணி பெரியம்மா வீட்டில் ஒருவரும் இல்லை என்று கண்டு உடற்பயிற்சி கூடத்தில் இருந்து எழும் கூச்சலை கேட்டு அங்கு வந்து சேர்ந்தார். வீட்டார் அனைவரும் உற்சாகத்தோடும் மகிழ்ச்சியோடும் கபடி ஆட்டத்தை பார்த்து கொண்டிருப்பதை கண்டதும் அவர் விழிகள் நிறைந்துவிட்டது. ஒரு ஓரமாக சென்று அமர்ந்தவர் சத்தமில்லாமல் அழுதார். அவரை ஒருவரும் அப்போது கவனிக்கவில்லை. ஆரவாரம் எல்லாம் அடங்கிய பிறகு கௌதமின் நண்பர்கள் விடை பெற்றனர். அப்போதுதான் அழுதபடி ஒரு ஓரமாக அமர்ந்திருக்கும் பெரியம்மாவை அனைவரும் கண்டனர். அவரை கண்டதும் அனைவரும் மகிழ்ச்சியோடு ஓடி வந்து அவரை சூழ அவர் அழுது கொண்டேதான் இருந்தார். என்னாச்சு பூரணி, ஏன் அழற? பெரியப்பா கேட்க என் மேல யாருக்குமே பாசம் இல்ல. என்னுடைய வீட்டுல கூட யாரும் என்ன நேசிக்கல. என்னுடைய பணத்தை தான் நேசிச்சாங்க. வெறும் கையோட போய் நின்ன என்ன அவங்களால ஏத்துக்கவே முடியல. முதல்ல மறைமுகமா வெறுப்ப காட்டினவங்க எனக்கு நேரடியாவே காட்டிட்டாங்க. அதுக்கு மேலேயும் அங்க இருக்க கூடாதுன்னு என்னை நேசிக்கிறவங்க எல்லாரும் இங்கதான் இருக்கிறாங்கன்னு நம்பி நான் இங்க வந்தேன். எல்லாரும் இல்லாட்டியும் கூட என்னுடைய கணவரும் பிள்ளைங்களும் கண்டிப்பா என்னை நேசிப்பாங்க. கொஞ்சமாவது என் மேல அவங்களுக்கு பாசம் இருக்கும், மதிப்பும் மரியாதையும் இருக்கும்னு நினைச்சுதான் ஆசையா ஓடோடி வந்தேன். ஆனா இங்க வந்தா என்னுடைய பிரிவை கொண்டாடுற மாதிரி நீங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க. அதை பார்த்து நான் உடைஞ்சே போயிட்டேன் என்று கூறும்போது அவர் விழிகள் நிறைந்து வழிந்து கொண்டே இருந்தது. அவரை வாரி அணைத்துக் கொண்ட பெரியப்பா, பூரணி, நீ இந்த அளவு நொந்து போய் எங்க பாசத்தை புரிஞ்சுக்கிட்டு பேசினதே இல்ல. முதல் தடவை பேசியிருக்க. கேட்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? சும்மா நடிக்காதீங்க. உங்க யாருக்குமே என் மேல பாசம் இல்ல. பாசம் இருந்திருந்தா யாராவது ஒருத்தருக்கு ஒரு போனாவது பண்ணி இருப்பீங்கல்ல. அம்மா என்று அழைத்த கௌதம் அவரை வந்து கட்டி கொண்டான். உங்களுக்கு போன் பண்ணி பேச எங்களுக்கு மட்டும் என்ன ஆசை இல்லையா? ஆனா நாங்க யாராவது உங்களுக்கு போன் பண்ணியிருந்தா உங்க மூலமா இன்னும் ஆதாயம் வரும்னு உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்புறம் அவங்க நடிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்களுடைய உண்மையான குணம் என்ன, முகம் என்னன்னு உங்களுக்கு இப்பவும் தெரியாமலே இருந்திருக்கும். அது மட்டுமா, நாங்க யாராவது போன் பண்ணி பேசியிருந்தா நீங்க எங்க கிட்ட சரியா பேசியிருப்பீங்களா? உங்க திமிர் இன்னும் அதிகமாகிதான் இருக்கும். அதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டுதான் நாங்க யாருமே உங்களுக்கு போன் பண்ணல. கௌதம் கூற, எனக்கு உங்க மேல கோபம் இருந்தது என்னவோ உண்மைதான், அதுக்காக உங்க மேல பாசம் இல்லைன்னு அர்த்தம் இல்ல என்று கூறிய கௌஷிக்கும் வந்து அவன் அம்மாவை கட்டி கொண்டான். அவனை ஆற தழுவி கொண்டவர், சாரிப்பா, என்னை மன்னிச்சிடு, என்னால நீ மட்டும்தான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்க. ஆனா அதை நான் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். சாரிப்பா, என்னை மன்னிச்சிடு கண்ணீரோடு அவர் கூற, அண்ணி, எங்களுக்கும் உங்க மேல எந்த கோபமும் இல்ல என்று கூறியபடியே அவர் அருகில் வந்த அத்தை அவர் கரத்தை பிடித்தார். அவர் விழிகள் கௌசல்யா சித்தியை ஏக்கமாய் பார்த்தது. உனக்கு என் மேல கோபம் இருக்கும்ல என்று கேட்க அவர் அருகில் வந்த சித்தி, எனக்கு உங்க மேல கோபம் இருந்தது, ஆனா இப்ப இல்ல என்று கூற அவரை ஆற தழுவி கொண்டார் பெரியம்மா. இனி இந்த வீட்டுல என்னால எந்த பிரச்சனையும் வராது என்று கூறும்போது அவர் விழிகள் சைதன்யாவையும் தர்ஷினியையும் தேடியது. இருவரையும் கண்டதும் இரு கரத்தையும் நீட்டி அவர்களை அழைத்தார். இருவரும் அவர் அருகில் வர வாரி இருவரையும் அணைத்தவர், தாயில்லாத பிள்ளைங்களான உங்களை நான் தாய்க்கு தாயா இருந்து கவனிச்சிருக்கணும். தப்பு செஞ்சுட்டேன், இனிமே உங்களுக்கு தாயா இருப்பேன் என்று கூறியவர் கௌஷிக்கை பார்த்தார். கௌஷிக், அந்த வீடியோ இப்பவும் உங்ககிட்ட பத்திரமா இருக்குல்ல என்று கேட்டார். எந்த வீடியோமா?
அதுதான் சைதன்யாவோட அந்த வீடியோ. ம், அது என்கிட்ட பத்திரமா இருக்கு. ஆனா அதையெல்லாம் நான் எப்பவோ எல்லாருக்கும் காட்டிட்டேன். அவர் முகம் மகிழ்ச்சியில் பூத்து குலுங்கியது. இன்றுதான் முதன் முறை பொறாமை இல்லாத உண்மையான அன்பையும் பாசத்தையும் அவர் முகத்தில் அனைவரும் காண்கின்றனர். இன்றைய தினம் இன்னும் மகிழ்ச்சிகரமாகவே கடந்து சென்றது. நாட்கள் மெல்ல ஓடி மறைய அனைவரும் எதிர்பார்த்து காத்திருந்த அந்த பொன்னான நாளும் வந்துவிட்டது. திருமண மண்டபத்தில் சைதன்யா கௌஷிக் திருமணங்கள் கோலாகலமாக நடந்தேற நேபாளத்திலிருந்து வந்த சைதன்யாவின் தாத்தா பாட்டியோடு வீட்டாரும் ஊராரும் சேர்த்து பூத்தூவி மணமக்களை வாழ்த்தினர். திருமணத்திற்கு வந்த தாத்தா பாட்டியை தன் விடுப்பு முடியும் வரை தங்களோடு இருக்குமாறு சைதன்யா கூறியிருந்தான். அவர்களும் அதற்கு தயாராக தான் இந்தியா வந்திருக்கிறார்கள். சடங்குகள் அனைத்தும் முடிந்து விருந்தும் முடிந்து வீட்டை அடைந்த மணமக்களை இரு பாட்டிகளும் சேர்ந்து ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். வீட்டிற்குள் வந்தபோது பெரிய புகைப்படமாக மாறியிருக்கும் சைதன்யாவின் அம்மா புகைப்படத்தை பார்த்து அவனது தாத்தா பாட்டியின் விழிகள் நிறைந்துவிட்டது. அதை கண்டு சைதன்யாவின் விழிகளும் பனிக்க அவன் சட்டென்று மாடி ஏறி தன் அறையை நோக்கி நடந்தான். அதை கண்ட வீட்டார் அனைவரின் விழிகளும் நிறைந்துவிட சைதன்யாவையே பார்த்தபடி நிறைந்த விழிகளோடு நிற்கும் மலரின் அருகில் வந்த சித்தி, மலர், நீ போய் சைதன்யாவை பாருமா என்றார். அவள் மாடி ஏறி சைதன்யா அறைக்கு வரும்போது அவனது அம்மாவின் புகைப்படத்தை மார்போடு அணைத்தபடி படுக்கையில் சாய்ந்திருக்கிறான். அவன் விழிகள் கசிகிறது. மலரை கண்டதும் சட்டென்று விழிகளை துடைத்துக் கொண்டான். அவன் அருகில் வந்து அமர்ந்த மலர் ஒரு தாய் போல் அவனை அணைத்துக் கொண்டு அவன் நெற்றியில் அழுத்தி முத்தமிட எழுந்து அவள் மடியில் தலை சாய்த்து கொண்டவனின் கன்னத்தை மெல்ல வருடிய மலரின் கரம் மெல்ல ஊர்ந்து அவன் கழுத்து மார்பு என்று பயணிக்க அவன் கரமும் அவளை மெல்ல வருட அந்த வருடல் மெல்ல எல்லையை தாண்டி சென்றது. தொடர்ந்து வந்த நாட்கள் மிகவும் மகிழ்ச்சியானதாகவே தாத்தா வீட்டாருக்கு இருந்தது. மறுமாதமே சங்கவி திருமணமும் நடந்தேறியது. அதற்கடுத்த நாள் தன் விடுப்பு முடிந்து விட்டதால் சைதன்யா மலரை அழைத்துக் கொண்டு தாத்தா பாட்டியோடு நேபாளம் புறப்பட்டான். அனைவரும் கண்ணீரோடு அவர்களை வழி அனுப்பி வைத்தனர். காதலை உன் கண்ணீரில் கண்டேன் நாவல் நிறைவடைந்தது. நாவலை கேட்டு ரசித்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நாவலோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.